சித்திரை திருவிழாலாம் முடிஞ்சு நேற்று அழகர் மலைக்கும் கிளம்பிட்டாரு. மலை கிளம்பும்போது போய் பார்த்துடலாமே அப்படின்னு போனேன். எப்பயுமே அழகரை ரிசீவ் பண்ணுவேன், சென்ட் ஆஃபும் பண்ணுவேன். இந்த தடவை ரிசீவ் பண்ண முடியல, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஒர்க்கில் ஸ்ட்ரக் ஆகிட்டனால எப்படியாவது சென்ட் ஆஃப் பண்ணணும், நம்ம அழகரை பார்த்துடணும்னு சொல்லி வேகமாக போயிட்டேன். போன தடவை லெவன் தேர்ட்டிக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கிட்ட பார்த்தேன். சரி அதை கணக்கு பண்ணி இந்த தடவையும் பத்தரைக்கு போயிட்டேன். ஒரு மணி நேரம் நின்று பார்த்துடலாம் அப்படின்னு நானும் நிற்கிறேன் நிற்கிறேன். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடின்ற மாதிரி மூணு மணி நேரம் ஆச்சு. கரெக்டாக ஒன் தேர்ட்டிக்கு தான் சாமி கரெக்டாக நம்ம கலைஞர் நூலகம் முன்னாடி வந்தார். சரி என் தங்கச்சி உள்ளே அனுப்பிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்தேன். அப்புறம் அவளும் வந்துட்டா கலைஞர் நூலகத்தில் சாமி வந்தால் சொல்லு சொல்லு சொல்லுன்னு கரெக்டாக சாமி அவர்கிட்ட ஃபோன் வச்சு அவளும் வந்துட்டா. அப்புறம் விசிறி வந்துச்சு. நம்ம விசிறி தாத்தா விழா நாயகன் விசிறி தாத்தா வந்தார். அவரை பார்த்தோன்னே அவ்வளோ குஷி ஆயிடுச்சு. மனுஷன் தொண்ணூறு வயசுல எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காருன்னு பாருங்க. அவரை பார்த்தாலே திருவிழா வைப் அப்படி தன்னால் பற்றிக்கும் மனுஷன். பா இவர் நல்லா இருக்கணும். அவளை பார்த்தோன்னே அப்படி திருவிழா வைப். அங்கே பார்த்தா ஒருத்தர் செவரேறி குதிச்சிட்டு இருந்தாரு. அட சாமி யாருப்பா நீ அப்படின்னு சொல்லி அவரை பார்த்துட்டு இருந்தா எய்த்தாப்புல, ஓ சாமி வரனால தான் தம்பி செவரேறி குதிக்கிறாப்புல அப்படின்னு பார்த்தா அங்கே சாமி எய்த்தாப்புல போச்சு. என் தங்கச்சி அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நீ டான்ஸ் ஆட விட்டுக்கிட்டே இருந்தா. நான் சொன்னேன் இப்படி வந்து தான் you turn போடுமா. அங்கே ஒரு போலீஸ் அங்கிள்கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க அப்படின்னோடனே கரெக்டாக சாமி நான் சொன்ன மாதிரி இந்த சைடில் தான் வந்துச்சு. அப்படியே அழகரை பார்க்கறதுக்காக அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன். ஐ அதில் எப்பயுமே இந்த ஃபீல் இருக்கும். அழகரை சென்ட் ஆஃப் பண்ணும்போது ஐயோ அதுக்குள்ளே கிளம்புறாரு. என்னன்னாலும் அழகர் கோயில் இங்கேருந்து இருபது நிமிஷம் ஒரு இருபது கிலோமீட்டர் அப்படி தான் இருக்குது, ட்ரைவ் பண்ணி போயிடலாம். என்னன்னா அழகர் நம்மளை பார்க்க வரப்போ ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த நாள் அந்த சந்தோஷம், நம்மளை பார்க்க சாமி வருது, மலையிலேருந்து இறங்கி வராரு அப்படின்ற ஃபீல் இருக்கும். அவர் கிளம்பும்போது எப்பவுமே மனசு கஷ்டமாக இருக்கும். அவருமே தங்கச்சி கல்யாணத்தை பார்க்க முடியாமல் சோகத்தில் திரும்பி போவார். நிறைய பேர் சொல்லுவாங்க அழகர் திரும்பி போகும்போது எதுவுமே வேண்டக்கூடாது, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லணும். அது எதுக்குன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க அழகரோட கொடி வந்துருச்சு. பின்னாடியே நம்ம தலைவன் அழகர் மலையான் வந்துட்டாரு. அந்த பல்லக்கில் அவ்வளோ போலீஸ், உண்மையிலே போலீஸ் ஹேட்ஸ் ஆஃப், அவ்வளோ ஸ்பீடாக அவங்களும் சாமி ஸ்பீடுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே அந்த தேஜஸோட அழகர் மலையான் வராரு வராரு அழகர் வராரு அப்படின்னு பாட்டை பாடிக்கிட்டே அந்த பாட்டு சத்தமும் அழகர் வர்றதும் அவ்வளோ கண் குளிர இருந்துச்சு. நல்லா அழகரை சேவிச்சுக்கோங்க. அழகர் மலையான் அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி அழகு நிறைஞ்சு வடிவாக இருந்தார். அழகரை ஒன்ஸ் பார்த்தா மட்டும் அந்த திருப்தி கிடைக்காது. அப்படியே அழகரோட வெஹிக்கிள் பின்னாடியே போவேன். அந்த பல்லக்கு எங்கெங்கெல்லாம் போகுதோ ஒரு மூணு மண்டபப்படியாவது போகணும் எனக்கு, அப்போதான் மனசு திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி வெட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு அழகர் பின்னாடியே ஓடணும். ஐயோ திருப்பி ஒரு அழகரை பாத்திர மாட்டோமா அப்படின்னோடனே பக்கத்துலேயே ஒரு மண்டகப்படி இருந்துச்சு, அதுக்குள்ளே போனார். நாங்கள் வெளியே நின்றுட்டோம். அழகர் எப்போ வருவார், திருப்பி அழகரை பாத்திர மாட்டோமா, திருப்பி அந்த அழகு மூஞ்ச முடிச்சு பாத்திர மாட்டோமா ஒருக்க அப்படின்னு சொல்லி அந்த சாந்த சொரூபமா அவ்வளோ அழகா இருப்பார். அது என்னமோ தெரியல, அழகர் அவருக்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு தான் சொல்லணும் கண்டிப்பா.
அந்த அழகர் மலையான பார்த்தோன்னே அப்படி வீட்டுக்கு வரப்போ ஒரு மன நிம்மதி இருக்கும். அவர் ஊருக்கு போகிறாரு, திருப்பி நம்ம இந்த வருஷத்தில் எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தடவை போய் பார்ப்போம். என்னாலும் மதுரைக்கு தலைவன் வரப்போ தலைவனை பார்த்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டு, என்ன தலைவா எப்படி இருக்க, சரி போயிட்டு வரியா, டாட்டா பாய் அப்படின்னு சொல்கிறப்ப இருக்க ஃபீல் இருக்குல்ல, வேற லெவல். அன்னைக்கு திருப்பி ஓடி போய் திருப்பி ஒரு மண்டபப்படியில் போய் சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. அப்படியே வெளியே வரப்போ அங்கே வேற திரும்புறதுக்கு வேற டைம் ஆச்சா, செம்ம வியூ கிடச்சிச்சு சாமியோட வியூ. அப்படியே அழகர் மலையான பார்க்க பார்க்க மனசுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருந்துச்சு. நம்மளுக்கு எதுவுமே வேணாம், சாமியை பார்த்தா போதும் அப்படின்னு இருந்துச்சு. இந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பிரசாதம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணி கொஞ்சமாக சுண்டல் செஞ்சு அப்புறம் அங்கே இருக்க டிவோட்டிஸ்க்கெலாம் கொடுத்தோம். ஃபஸ்ட் டைம்னால ரொம்ப கம்மியாக செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நிறையா செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நிறையா செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கணும். அழகர் மலையான பார்க்கும்போது நம்ம பிரசாதம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி பிரசாதம் கொடுக்குறதும் ஒரு ஃபீல். அந்த ஃபீலை இந்த தடவை என்ஜாய் பண்ணோம். பார்த்துட்டு வரும்போது ஒரு வேற லெவல் ஃபீலுங்க. அது சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் புரியும். மதுரை மக்களையும் சித்திரை திருவிழாவையும் என்றைக்குமே பிரிக்க முடியாது. எத்தனை வருஷம் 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 இதே தான் திருப்பி திருப்பி நடக்கும். திருக்கல்யாணம், தேர், பூப்பல்லக்கு, அழகர் வருவார், அழகர் ஆற்றுல இறங்குவார், அழகர் பூப்பல்லக்கு, வண்டுக முனிவர் சாப விமோசனம், இப்படி பதினஞ்சு நாள் வருஷம் வருஷம் அந்த பதினஞ்சு நாள் இதே தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இதான் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி முப்பதுலேயும் இதான் நடக்கும். ஆனால் எங்களுக்கு சலிக்காதுங்க. வருஷம் வருஷம் திருவிழாவில் ஏதாவது ஒன்று புதுசாக நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகும். அதுதான் மதுரைங்க. எங்களுக்கு மதுரைனா சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழானா மதுரை, மதுரை மக்கள், அந்த மக்கள் கொடுக்குற வைப்பு, இதுதான் சித்திரை திருவிழா. இந்த சித்திரை திருவிழா தான் நான் இருக்கிறதுலே கம்மியான வீடியோஸ் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஆகட்டும், டுவெண்ட்டி த்ரீ ஆகட்டும், அவ்வளோ வீடியோஸ் அவ்வளோ ஷார்ட்ஸாக இருக்குது. எல்லாத்தையுமே பிளேலிஸ்ட்டாக போட்டு என் சேனலில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். டைம் கிடைக்கிறப்ப இப்போ விசிட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என் கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்னென்ன மாதிரி கண்டென்ட்ஸ் வேணும்னு கேளுங்க. என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இது இதெல்லாம் திருத்திக்கோமா அப்படின்னா அன்பாக பணிவாக சொல்லுங்கள், நானும் கேட்டுக்குவேன். நான் சொன்னால் கேட்டுக்கிற பிள்ளை தாங்க, அதனால சொல்லிடுங்க, ஓகேவா? மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நான் எல்லா கமெண்ட்டையும் பார்ப்பேன், பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைபு, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, கூட பிறந்தவங்க அப்படி எல்லாம் ஷேர் பண்ணி விட்டிங்களா தானே நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்ம மதுரை பிள்ளை சப்போர்ட் பண்ணுங்கங்க. வரட்டா, டாட்டா பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? கமெண்ட்டு, ஷேரு, லைக்கு இதெல்லாம் சொல்லியா தெரியணும். அப்படியே இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் பக்கமும் வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணி விட்ருங்க.